நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 5 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 5 மாடும் நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில் தாங்க இருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க முதலாவதான மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல குட்டம் மூஞ்சில் ஒரு அழகான மாடாகவே இருக்குதுங்க. பல்லு ரெண்டே பல்லுங்க, ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்றினா ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போவே நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ரொம்ப பெரிய மாடும் கிடையாதுங்க. ரெண்டு பல்லுக்கு என்ன சைஸ் இருக்கும், நல்ல கச்சிதமான சைஸில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு 6-5 இல்லை ஒரு 5-5 10 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. சொல்கிறதுலேருந்து ஒரு 5-4 இல்லை ஒரு 5-5க்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டி எதிர்பார்க்கக்கூடிய மாடு. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீவனத்துக்கெலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவைக்கு வந்துக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு தலையீத்து மாடு வேணும், ரெண்டு பல்லில் சுத்த சவலையில் நல்ல சைஸில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 44,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனாங்க. விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க. செம்பூத்துக்காரியில் நல்ல கலரு, நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போட கிடையாது. பல் போடாத தலையீத்து மாடுங்க. நல்ல மடி செட் இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்தில் இந்த மாடுமே ஒரு 5-4 5-5 வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் கறவை தான் எதிர்பார்க்கக்கூடிய மாடு தாங்க. இன்னும் பல்லு போட கிடையாதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெரிய மாடாக வரும். இன்னும் ஈத்து சேர சேர வந்து பார்த்தீங்கன்னா கறவையும் அதிகமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கச்சிதமான சைஸில் தாங்க இருக்குது. ரொம்ப பெரிய மாடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. விவசாயிகள் இடத்துல வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. குணமும் ரொம்ப சாதுவான குணங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவைக்கு வந்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 37,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு இதிலிருந்தும் விலை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 7 டீத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ஒரு பட்ஜெட் வெளியில் குறைந்த விலையில் ஒரு பல் போடாத கராடி தலையீத்து சினை மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. செம்பூத்துக்காரியில் நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. ரெண்டு பல்லுக்கே நல்ல சைஸில் நல்ல வாட்ட சாட்டத்தில் இருக்குதுங்க. இன்னும் ஈத்து சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டில் வரும். கறவையும் அதிக கறவைத்தான் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. 2 பல்லு தலையீத்து, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது. மடி தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. 10 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடுமே ஒரு 6 5 11 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குறைஞ்சது ஒரு 5 4 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக கறக்கக்கூடிய மாடுங்க. ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 5 10 லிட்டர் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மடி எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தலையீத்திலே நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 42,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ஒரு செம்புத்துக்காரில் ஜெர்சியில் நல்ல வாட்டர் சாட்டத்தில் 2 பல்லில் ஒரு தலையத்தில் ஒரு 10 லிட்டர் கறவைத்திறன் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க. ரேர் கலரான மாடு. செவலை சட்டையில் நல்ல முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. பல்லு 4 பல்லு, தலையீத்து நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்டசாட்டமான மாடுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 7 டீத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். தலையீத்து 4 பல்லு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றினா ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 10 நாளைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று ஈன்றுங்க. இப்போவே நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 6 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 5 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவனத்துக்குலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கறவை கந்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 48,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக இதிலிருந்தும் விலையை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. செவலை சட்டையில் நல்ல முகலட்சணத்தில் ஒரு மாடு வேணும், வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவான மாடாக இருக்கணும், தலையீத்தை பொறுத்த வரைக்கும் 5 5 வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த செவலை சட்டை தலையீத்து மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுமே செவலையில் செம்பூத்துக்காரிங்க. நல்ல முகலட்சணமான மாடு. பல்லு 2 பல்லு, தலையீத்து மாடு தாங்க. இன்னும் இந்த மாடு கன்று போட ஒரு 15லேருந்து 20 நாட்கள் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா டைம் எடுக்குங்க. மடி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டார்ட் ஆகலை. இன்னும் 15லேருந்து 20 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். குறைந்த விலை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டுக்கு விலையை சொல்லியிருக்குதுங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 2 பல்லுக்கு என்ன சைஸ் இருக்குமோ அந்த சைஸில் இருக்குதுங்க. ரொம்ப பெரிய மாடும் கிடையாது, ரொம்ப சின்ன மாடும் கிடையாதுங்க. நல்லா அளவான சைஸுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு 8லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. ஒரு 4 4 இல்லைன்னா அதிகபட்சம் ஒரு 5 5 வரைக்கும் தலையீத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இப்போ வேணால் மடி கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போட்ட டைமில் நல்லாவே மடி வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க.
இல்லை குட்டை மூஞ்சில் கிளிக்கும் டைப்பில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 36,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இன்றைக்கி பார்த்த 5 மாடுகளுமே தலையீத்து மாடுகள் தாங்க. எல்லாமே நல்ல தரத்தில் தான் இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வரும்போது உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா திருப்தியாக இருக்குங்க. இந்த 5 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோவை முழுமையாக பார்க்காம உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டோட தகவல் என்னன்றதை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ முழுமையாக பார்க்காம அந்த மாட்டோட தகவல் தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணிடுறீங்க. நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணி பேசுங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் அதை நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க.
இது நாள் வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்குமே நன்றிங்க. King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.